நேற்றைய தினம் தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்திற்கு மேலாக காணப்பட்ட மேலடுக்கு காற்று சுழற்சியானது இன்று இலங்கையின் தெற்காக தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் கடல் மட்டத்திலிருந்து நாலரை கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலே காணப்படுகின்றது. இந்த வளிமண்டல குழப்பம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தில் மழை கொண்ட காலநிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் முக்கியமாக மத்திய, மேற்கு, சப்ரகமுவ, ஊவா, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை மத்திய, மேற்கு, சப்ரகமுவ, ஊவா, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகாலை வேளைகளில் பனிமூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் பொத்துவில் முதல் மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு ஊடான மன்னார் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். ஏனைய கடற்பிராந்தியங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் முல்லைத்தீவு முதல் காங்கேசந்துறை, மன்னார் ஊடான புத்தளம் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். முல்லைத்தீவு முதல் காங்கேசந்துறை, மன்னார் ஊடான புத்தளம் வரையான கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும். அதேவேளை கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் அந்த கடல் பிராந்தியங்களில் பலமான காற்றும் வீசும்.